ஸ்வீட்டு தின்னு எப்போ நாளாச்சு, இந்த மனுஷன் நிற்க கூடாதுன்னு எனக்கும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு. இவர் தின்னு வர நமக்கும் வாங்கி தராம பட்டினி போடுறாங்க.
அடியே விசாலாச்சி, என்னடி என்னைய விட்டுட்டு உட்காந்து ஒரு பாக்கெட் ஸ்வீட்ஸை வச்சு அமுக்குற? நான் ஒரு ஸ்வீட்டு கேட்டால் ஆசை கேட்டால் தரியாடி, ப்ரெஷர் இருக்குது சுகர் இருக்குன்னு தர மாட்டேங்கிற. நீ மட்டும் நல்லா ஒரு பாக்கெட்டை வச்சு அமுக்குற, உனக்கு கொழுப்பு ஏறி போய் தான் கிடக்கு. இருந்தாலும் ஏற்றிக்கிட்டே தானடி இருக்க. என்னை பார்த்தியா சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்கேன், எனக்கு ஒன்று குடேண்டி.
எதுக்கு தின்னுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறதுக்கா? உங்களுக்கு யார் அங்கே வந்து உட்காந்துட்டு பார்க்கறதுக்கு காசும் இல்லை. இப்பெல்லாம் முடியாம கிடந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போட்டுட்டு நான் பாட்டுக்கு எனக்குன்னு வந்துருவேன். என்னென்ன போயிடுங்க.
என்னடி இப்படி சொல்கிற? ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்றதுனால என்னடி ஆக போகுது? ஒன்னேன்னு குடேண்டி, ஆசையாக இருக்குது. இந்த இவள்கிட்ட மருமகள்கிட்ட கேட்டால் தரவே மாட்டேங்கிற, நீனாச்சும் ஒன்று குட்ரி.
போங்க போங்க, உங்கள் ஆசை மருமகள்கிட்ட கெஞ்சி வாங்குங்க. நான் கூட ஏதாச்சும் தந்துடுவேன். அவங்க மருமக சுத்தமாக தரமாட்டேன். தின்னு விட்டு சீக்கிரத்துக்குலாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமாடி சாப்பிட்டேன்டி. மருமக என்ன கத்திரிக்காய் குழம்பு அப்படின்னே வச்சிருந்தா. உன்னை ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி எனக்கு வச்சு தந்திருக்கியாடி. அவள் என்ன கத்திரிக்காய் குழம்பு எப்படி வச்சிருந்தா, நல்லெண்ணெய் ஊற்றி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கூட அப்பளம் பொரிச்சிருங்க, அப்பளம் கூட வேணாம், எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்ருக்கலாம். இருந்தாலும் சூப்பர் காம்பினேஷன், நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டேன். நீ எப்படிலாம் வச்சு தந்திருக்கியா?
ஆமாம் ஆமாம், அவள் வரதுக்கு முன்னாடி நீங்கள் வரதான் தானே இருந்தீங்க, பட்னியாக கிடந்து இல்லை. நான் சமைச்சு போட்டு இங்கேவே இல்லை. கொஞ்சம் நாக்கு ருசி கண்டோன்னே என் சாப்பாடு உங்களுக்கு ரொம்ப குறையா தெரியுதோ? இதுக்கெல்லாம் உங்களை பழி வாங்குறீங்க. இருங்க, ரேஷன்கள் இந்த மாதம் அரிசி வாங்கல, போய் அரிசி போடலாம் பார்த்துட்டு வாங்க.
என்னடி எப்போ இந்த வேலை நான் பார்க்க மாட்டேன், இந்த வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப நாளா செடி.
ஆமாம், எப்போ உங்கள் மருமக 10 ரூபா இப்போ தான் வேலைக்கு போகிறாளே, யார் ரேஷனில் அரிசி வாங்குறது? நம்ம நல்லா வாங்கி இங்கே லைன்லாம் நிற்க முடியாது, வெயில் அதெல்லாம் தூக்கிட்டு வர முடியுமா? போங்க, போய் பார்த்துட்டு என்ன நேரம் பார்த்து வாங்க.
டி ஒரு ஸ்வீட்டு கேட்டேன், குழம்பு நல்லா வைக்கிற மாட்டேங்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு பழி வாங்குறக்கா இப்படி பண்ணுற பத்தியா? உனக்கு இப்போ தாண்டி ரேஷன் கடை ஞாபகம்லாம் வரும், சும்மா இருக்கும் போதெல்லாம் ஞாபகம் வராதுடி. போடி எங்கிட்டு.
போங்க போங்க, அப்புறம் மாதம் கடைசியில் போனால் என்ன எதுவுமே இருக்காது. அப்புறம் சும்மா வெறும் அரிசியை தான் வாங்கிட்டு வரணும். போங்க, சக்கரையெல்லாம் இல்லை, காலியாக போகும்.
சரி தா, போய் பார்த்துட்டு வாரு. அப்புறம் என்ன இது காலியாக போச்சுன்னா என்னதான் சொல்லுவேன். அப்போவே சொன்னேன் போக மாட்டேங்கிட்டு, இப்போ பாருங்க ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவேன். உன் வாயில நான் இருக்க முடியுமா? போயிட்டு வந்துடுறேன்.
நிம்மதியாக ஒரு ஸ்வீட் திங்க முடியாது, அதுக்கு பங்கு. நான் திங்கிற பற்றி இவர் கண்ணு வச்சு வர எனக்கு வயிறு வலிக்க போது. இன்னைக்கு மட்டும் வயிறு வலிக்கட்டும் இந்த மனுஷனை வச்சுக்கிறேன். அத்தை வாமா, இன்னைக்கு என்ன லேட்டாக போறியா? எப்பவுமே சீக்கிரம் போயிருவேன், இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போகிறேன். ஆமாங்க, ஒரு 2 மணி நேரம் பர்மிஷன் கேட்டிருந்தேன். கொஞ்சம் எனக்கு வேலை இருந்துச்சு வீட்டில், அதனால தான் அத்தை. நீங்கள் என்ன ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? சும்மாவே சாப்பிட்டு சாப்பிட்டு படுக்கிறீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கலையா அத்தை? எப்படி தான் இருக்கீங்களோ? எனக்கு சும்மா சாப்பிட்டு சத்த நேரம் படுத்தாலும் நெஞ்சுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. வேலை பார்க்கலன்னா தூக்கமே வர மாட்டேங்குது. நீங்கள் எப்படி தான் சும்மாவே இருக்கீங்களோ? இந்த 100 நாள் வேலைக்கெல்லாம் போனேன் அத்தை, சும்மா வீட்டில் வெட்டியாக தானே இருக்கீங்க, உங்கள் கை செலவுக்காச்சும் ஆகும்ல. அப்படியே யாரை பார்த்துட்டு என்ன வரதுக்கு சொல்கிறேன்? நான் எதுக்கு வேலைக்கு போனேன்? என் பிள்ளையாருக்கு முத்து போல 3 பிள்ளை இருக்க, 2 பேரும் சம்பாதிக்கிறாங்க. பத்தாவதுக்கு 2 மருமகளுக்கு வேலைக்கு போறீங்க. என் சின்ன என்ன ஒரு வருஷம் தான் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறேன். நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? நான் வேலைக்கு போகிறேனாலும் என் கையில் இருக்கிற காசு நான் யாருக்கு வேணாலும் கடன் கொடுப்பேன். அந்த அளவுக்கு காசு வச்சு நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? என் கையில் காசு சின்ன பிள்ளைலேருந்து பழகினாலே நான் சின்ன பிள்ளை எங்கள் வீட்டில் வேலைக்கு போகல, இப்போ வந்து வேலைக்கு போச்சா. இல்லைங்க சும்மா வெட்டியாக தானே இருக்கே, அதுக்கு சொன்னேன். நாங்கள் சும்மா இருந்தால் மட்டும் சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன் தண்டச்சோறு திங்கிறேன்னு சொல்லுவி. நீங்கள் சும்மா தானே இருக்கே, சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தான் தூங்கி, அதுக்கு சொன்னேன். இதுக்கு என்னமோ கோச்சுக்கிறீ. சரி நான் வரேன். வாய் கொழுப்பு தான் கொஞ்சம் கொஞ்சமாக திமிரு அதிகமாகிட்டே போகுது. நல்லா செல்லம் கொடுத்தா என் மூஞ்சி இவள்கிட்ட என்ன காமிக்காம இருக்கல அந்த கொழுப்பு. வீட்டில் சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூக்குறாமல எப்படி பேசுகிறா பாரு. இந்த மாதிரி என் மாமியை கிட்ட பேசுனீங்கன்னு என்னை பல்ல உடச்சு அன்னைக்கே வீட்டை விட்டு விரட்டியிருப்பேன். இப்போ இருக்க பிள்ளை எப்படி பேசுது என்பார். நம்ம ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னா போய் புருஷனை போட்டு கொடுத்துருவேன். என்னத்த சொல்ல.
அடியே விசாலாச்சி, ரேஷன்லாம் அரிசி போடுறாங்கடி.
அட கூறுகட்ட மனுஷா, போட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே, இந்நேரத்துக்கு கூட்டம் இருக்காது. அது சொல்றக்கா இங்கேருந்து ஓடியாந்தியா? உன்னெல்லாம் வச்சு என்னத்தை பண்ணுறதே தெரியல.
இல்லடி, நீ தான் போய் பார்த்துட்டு வர சொன்னியா, அதான் நான் எதுவுமே எடுக்காமல் போயிட்டேன். அங்கே போனால் கூட்டமே இல்லை. இப்போதான் கடையை திறந்துட்டு போக போல ஆள் உட்காந்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா கூட்டமாக தான் வந்துடும். நான் மறந்துட்டு போயிட்டேன். நீனாச்சும் சொன்னியாடி போயில எடுத்துகிட்டு போகணும், நீனும் சொல்லாமல் விட்டுட்டு அதோட நானும் போயிட்டேன்டி.
ஒரு சின்ன பப்பா இவருக்கு ஒன்றுனா சொல்லி தான் செய்வார். உங்களுக்கு அறிவு வேணா ஒரு வாரம் கையில் எடுத்து கூட போட்டா வாங்கிட்டு வந்துடலாம், இல்லைன்னா கொண்டு வந்துடலாம். உங்களுக்கு என்ன கணத்தா கிடக்கு, என்ன பண்ணுறது தெரியல. போங்க, அங்கே பீரோக்குள்ள இருக்க கார்டு எடுத்துக்கிட்டு சாக்கு எல்லாம் எடுத்துட்டு போங்க. உங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறதே தெரியல. இவ்வளோ காலம் என்ன காலம் தள்ளனே தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் காலம் தள்ளி போங்க, முதல்ல ஏறத்த காலி வழி.
நம்மளை எரிஞ்சு விழுகிறதா நல்லா விழுவாங்க. மறுபடியும் நடக்கணும். அங்கே கூட்டம் வந்துருச்சோ என்னமோ தெரியலையே. முதல்ல எடுத்துகிட்டு போயிருக்கலாம் இவ சொல்கிற மாதிரி. அப்போதைக்கு இந்த புத்தி வேலை செய்யலை. என்ன பண்ணுறது? இவள்கிட்ட திட்டு வாங்கணும்னு என்ன பிறந்திருக்கேன். காலம்லாம் இவள்கிட்ட வாங்கி கட்டணும். அதே நம்ம விதினா என்ன பண்ணுறது? யார் மாற்ற முடியும்? என்ன கன்னத்தில் கையை வச்சு உட்காந்துருக்கா? வேதாள முருங்கை மரம் ஏறிச்சா? ஏ நிலா, என்னாச்சு? ஏன் இப்படி உட்காந்துருக்கா? கப்பலாக கவுந்து வச்சு?
ஆமாம், கப்பல் தான் கவுருது. அதையும் இப்போ ரொம்ப குறைச்சி போவியல் அங்கிட்டு.
ஏன்டி என்னடி பிரச்சனை உனக்கு? உனக்கு உன்னை சமாதானப்படுத்துறதுக்கே நான் தனியாக தெம்பாக இருக்கணும் போல. இதுக்கே தனியாக நான் சாப்பிடணும் போல. என்னடி பிரச்சனை? உங்கள் அம்மா அப்பா எதுவும் பார்த்தியா அன்னைக்கு?
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நான் யாரையும் பார்க்கல. மனசு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான்.
மனசு தெரியலையா? சும்மாலாம் நீ இப்படி சொல்ல மாட்டியே, ஏதாச்சும் காரணம் இருக்குமே. என்ன காரணம் சொல்லு. யாரும் எதுவும் சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர் வந்தார், வாடகை 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆக்கிட்டாங்களாம். அதான் இப்படியே போச்சுன்னா நம்ம என்ன தாங்க பண்ணுறது? நானும் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனாதான் தெரிய தேவையில்ல போல். நீங்கள் ஒரு ஆள் போய் என்னத்தை சமாளிக்கிறது சொல்லுங்கள். வீட்டு வாடகை ஏற்றிட்டாங்க, அப்புறம் தண்ணி கரண்ட் பில்லு லொட்டு லொசுக்குன்னு இருக்கு. நான் என்னதான் பண்ணுறதுனே தெரியல.
என்னடி சொல்கிற? 1000 ரூபாய் ஏற்றிட்டாங்களா? என்னடி ஒரு 200 ரூபா 300 ரூபா ஏற்றக்கூடாதா? திடுதிப்புன்னு 1000 ரூபா ஏற்றிட்டாங்க. யாரை கேட்டு இப்படி ஏற்றுறாங்கன்னே தெரியல.
சொந்தமாக வீடு கட்டி வச்சுருக்கவங்க அவங்க வீடை அவங்க ஏற்றுவாங்க. நம்ம இஷ்டம்னா இருக்கலாம், இல்லைன்னா போகலாம். வீடு இல்லாதவங்களுக்கு இதானே பிரச்சனை. அவங்களுக்கு எப்படியும் ஆள் வந்துடுவாங்க, அந்த தைரியத்தில் தான் வாடகை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. என்ன இருந்தாலும் கொடுத்து இருந்து தானே ஆகணும். நமக்கும் அதானே வழி, வேறு வழி இருக்கா? சொந்த வீடு இருந்தால் அந்த கவலையே இல்லை. நமக்கு தான் அது இல்லை. இடம் கிடக்கு, வீடு கட்ட காசு இல்லை. யார்கிட்ட போய் கேட்குறது? எங்கள் வீட்டில் கேட்டால் தருவாங்க. இப்போதைக்கெல்லாம் அந்த தர நிலைமையில இல்லை. அவங்களா பார்த்து வச்சுருந்தா ஏதாச்சும் பண்ணுவாங்க. நானாக கூட்டிகிட்டு தானே வந்தேன், பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. எப்படி இதுக்கெல்லாம் போய் நான் கேட்க முடியும்? மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுவாங்க. எங்கள் அம்மாவே போதும்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுறி, ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணுறி. நான் லோனை போட்டாச்சும் வீட்டை கட்டினு அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். வேறு ஏதாச்சும் வீடு இருக்கான்னு வேணால் பார்க்கவா? 1000 ரூபா கொஞ்சம் அதிகமாக தெரியுது. இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா சேஃபான இடம், வீடும் நல்லா இருக்குது, புழங்குறதுக்கும் இடம் நல்லா வசதியாக இருக்குது. அதனால தான் பார்க்குறேன். உனக்கு என்ன, நீ வேலைக்கெல்லாம் ஒன்றும் போவேணாம், நானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வேறு வீடு ஏதாச்சும் நல்ல வீடாக இருக்கான்னு அது வரைக்கும் பார்த்துக்கிறேன். ஒரு 2 வருஷம் மட்டும் ஒரு சொந்தமாக வீடு நம்மளே கட்டிக்கலாம். நம்ம யார்கிட்டையும் கேட்க வேணாம் வீடு.
இப்போ இருக்க இதில் வீடு கனவுலாம் பெரிய கனவுங்க. 10 லட்சம் இருந்தாலே சிம்பிளான வீடே கட்டலாம். இதில் லோன்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, வருஷம் பூரா நம்ம காலம் பூரா லோனுக்கு தான் அலையணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. நமக்கு புள்ள குட்டி பிறந்து அது படித்து அது வீடு கட்டினாதே போல். அது வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் காலம் தள்ளுற வரைக்கும் இந்த வாடகை வீட்டிலே தான் இருந்து தள்ளணுமோ என்னமோ.
அப்படிலாம் இல்லடி, வீடு கட்டுறதுன்னா என்ன எல்லாரும் கட்டாமலா இருக்காங்க? சின்ன வீடு எல்லாரும் மாதிரி நம்ம என்ன அரண்மனை மாதிரியே கட்ட போகிறோம்? நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாண்டி. இடந்தே இருக்குல்ல, அதை எங்கள் வீட்டாளுக்கு பிரிக்காமல் போட்டு வச்சுருக்கீங்க. அதை பிரிக்கிறதுக்கு வேற அலையணும். அதுக்கப்புறம் தாண்டி ரெடி பண்ணணும். நீ பொறுத்துடி கொஞ்ச நாள், நான் லோன் போட்டு நான் கடன் பட்டாவது உனக்கு சொந்த வீடு கட்டி தரேன்டி. என்னை நம்பி வந்துட்டு உனக்காக இது கூட செய்ய மாட்டேனடி, கொஞ்சம் பொறுத்துக்கடி. 1000 ரூபாய் ஏற்றிருக்காரு, நான் போய் வேணா அவர்கிட்ட பேசிட்டு வந்துடவா?
இல்லைங்க, நானே கேட்டு பார்த்துட்டேன். ரொம்ப கஷ்டப்படுறோம், கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னு கேட்டு பார்த்துட்டேன். நீங்கள் முடிஞ்சால் இருங்க இஷ்டம்னா, இல்லைன்னா கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டார். இவ்வளோ நாள் பழகுன பழக்கத்துக்கு கூட கொஞ்சம் இது பண்ண வேணாம், ஒரு 200 ரூவா கம்மி பண்ண வேணாமா? அது கூட பண்ணல, மூஞ்சி அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. அதே நானும் வந்துட்டேன். சரி, கொஞ்ச நாள் இந்த வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வேறு வீடு பார்த்துக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் போய் நான் எங்கள் அப்பாட்ட கேட்டு பார்க்கவா? அப்பா அண்ணங்கெல்லாம் ஓரளவு ஒத்துக்குன்றுங்க, அம்மா தான் ரொம்ப அடம் பிடிக்கும்.
இல்லை இல்லை வேணாம், அவங்களா கொடுத்தா அது நல்லாயிருக்கும். நம்மளா போய் கேட்டு வாங்கக்கூடாது. இப்போ இருக்க நிலைமையில நம்ம கேட்டு வாங்கினோம்னா அவ்வளோதே, தக்கு தைய தக்குன்னு உங்கள் அம்மா குதிக்கும். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நம்மளே பார்த்துக்கலாம். கொஞ்ச நாள் பொறுத்துக்க. இவ்வளோ நாள் பொறுத்து இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க.
சரிங்க, நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன செய்யட்டும்? சப்பாத்தியும் சிக்கன் கிரேவி செஞ்சிடவா?
என்னதான் கவலை இருந்தாலும் உனக்கு சாப்பாடு விஷயத்தில் உன்னை இது பண்ண முடியாதடி. நல்லா கலக்கலாதான் செய்வேன். ரொம்ப சோகமாக இருக்கே. ஒரு ரசம் சோறு வச்சு அப்பளத்தை பொரிச்சு சிம்பிளாக முடிக்க வேண்டியதுல சப்பாத்தி சிக்கன் கிரேவி. உன்னை பார்த்தா ஃபீலிங்காக இருக்க மாதிரியே எனக்கு தெரியல.
என்னங்க பண்ண முடியும்? ஃபீல் பண்ணுறதுக்காண்டி சாப்பாட்டை இது பண்ண முடியுமா? வயிறுக்கு தெரியுமா இவ்வளோ ஃபீலிங்காக இருக்கான்னு? என்னதான் நடந்தாலும் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுது, பசிக்க ஆரம்பிச்சிடுது, கத்த ஆரம்பிச்சிடுது. என்ன பண்ணுறது? நல்லா வக்கனையாக தின்று பழகியாச்சு, அப்படியே இருக்க வேண்டியதானே. சாப்பாட்டு விஷயத்துல என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எவ்வளோ ஃபீலிங்காக இருந்தால் நடு ரோட்டில் இருந்தாலும் நான் இப்படி தான் சாப்பிடுவேன்.
அதே தெரியுமே உன்னை பற்றி. சரி சரி சரி, நான் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணிக்காத, சரியா? எல்லாரும் தான் இருந்தாலும் பார்த்துக்குவோம். எவ்வளவோ பார்த்தாச்சு, இன்னும் எம்பிட்டோ வர வேண்டியது இருக்குது, அதையும் பார்க்கணும்ல. இதுக்கே இப்படி நொடிஞ்சு போய் உட்காந்தா என்ன? எத்தனை பேர் வீடு இல்லாமல் நடு ரோட்டில் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கோம். அந்த நிலைமைக்கெல்லாம் நம்ம இல்லை இல்லை. கை காலும் நல்லா இருக்குது, அப்புறம் என்ன உழைச்சி நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கலாம். இப்போயே நீ மனசை போட்டு இது பண்ணிக்காத.
ஆமாங்க, அதுவும் சரிதாங்க. எத்தனை பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் நம்ம இருக்கிற வீட்டை விட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அது வாடகை வீடு தான் இருந்தாலும் வாடகை ஏற்றிக்கிட்டே போகிறாங்களே, அதே கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுனா ஓ நம்ம நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சொந்த வீடு வச்சுருக்கவங்களுக்குலாம் நல்ல லாபம் தான். நம்ம அதே இப்படி திருடுறோம் நாடோடி மாதிரி.
சரி, சிக்கன் வாங்கிட்டு உனக்கு பப்ஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுமா?
ஆமாங்க, பப்ஸு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. எனக்கு ஒரு முட்டை பப்ஸு, அப்புறம் பச்சி வாங்கிங்க, வாழைக்காய் பச்சி, இல்லை இல்லை மிளகா பச்சி, அப்புறம் ஒரு சமோசா. அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா வாங்கிட்டு வாங்க, இல்லை காசு இல்லைன்னா வந்துடுங்க.
ஏண்டி என் சம்பளத்தை பூரா நீ தின்னு தின்னே அழைச்சிடுவே போலேடி. அப்புறம் எங்கிட்டி நம்ம சேர்த்து வைக்கிறது? நாளை அப்புறம் நமக்கு புள்ள குட்டின்னு போனால் என்ன ஸ்கூல் சேர்க்குறது தெரியல. அதுவும் ஒன்னே மாதிரி தின்னி மாடா வந்துச்சுன்னா வச்சுக்க, அப்படி தாண்டி நான் நைட்டு பூரா வேலை பார்த்துட்டே கிடக்க வேண்டியதாண்டி, எனக்கு ரெஸ்ட்டே இருக்காதுடி.
வாங்க திங்கிறது எப்போ பார்த்தாலும் கண்ணு வச்சுக்கிட்டு நான் வேறு சாப்பிடாம ஒழுங்காக சாப்பிடாம ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி இங்கே பாருங்க உடம்பே இழைச்சி போச்சு. எங்கள் அன்னைங்கெல்லாம் பார்த்துச்சுன்னா என்னை என்னம்மா இப்படி இழைச்சி போயிட்டாங்க கேட்குங்க தெரியுமா? எங்கள் அன்னைங்கெல்லாம் அப்படி வாங்கி தருங்க. இந்த சிவா பையெல்லாம் ஆளேங்கிட்டு காணோம். வந்தால் ஏதாச்சும் நல்லா வாங்கிட்டு வருவேன். இங்கே வரட்டும், அவனை வச்சுக்கிட்டோம். பூவெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. எப்பாச்சும் மூடு வந்து வாங்கி தரேன்னு சொல்லி கேட்கும்போது ஆசையை கேட்டால் நல்லா தின்னு அப்படின்னு சொல்லி இது ஒன்று எனக்கு ஒன்று வாங்கி தர வேணாம் போங்க. நீங்கள் தானே கேட்டீங்க, நானாக வந்து கேட்டேன்.
சும்மா தாண்டி சொன்னேன், ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன். அதுக்கு போய் என்னமோ ரொம்ப தான் கோச்சுக்கிறேன். என்னமோ நான் திட்டுனதே இல்லை பாரு, நீனு தின்னதே இல்லை பாரு. நான் வாங்கி கொடுத்து நீ கேட்க வந்து நான் வாங்கி தரேன்னா நான் என்ன வாங்கிட்டு வந்தது இல்லையா? ரொம்ப தான் பண்ணுறப்போ.
சரி சரி போடா, இது நமக்குள்ளே சகஜம் தானே. நீ என்னை திட்டுறது நான் உன்னைய திட்டுறது இதெல்லாம் நமக்குள்ளே நார்மலாக நடக்கிறது தானே. நமக்குள்ளெல்லாம் அசிங்கம் பார்த்தா இதாகுமா? நமக்குள்ளே ஈகோ பார்க்கக்கூடாது, இப்படி தட்டி விட்டுட்டு போய்க்கிட்டே இருக்கணும். சரி போ, வேகமா போய் வாங்கிட்டு வா, நான் போய் சப்பாத்திக்கு மாவு பேசி வைக்கிறேன்.
அத்தா சப்பாத்தி அன்னைக்கு மாதிரி எர்ராட்டி மாதிரி போடாத, ஒரு ஆளை விட்டு எரிஞ்சா சாகிற மாதிரி நல்லா சாஃப்டாக போடும்போதே அப்படியே புஷ்ஷுன்னு எந்திரிக்கணும். அந்த மாதிரி போச்சு பிணைஞ்சு வைக்கிறேன். எவ்வளோக்கு பிசைகிறியோ அவ்வளோக்கு சப்பாத்தி சாஃப்டாக வரும். நல்லா பிசை அழுத்தம் கொடுத்து அரை மணி நேரம் ஆனாலும் பிசைஞ்சிக்கிட்டே இரு, அப்போதையும் சப்பாத்தி சாஃப்டாக. நீ சும்மா ஏனா தானேன்னு தண்ணியை ஊற்றி சும்மா பிசைஞ்சு வச்சுன்னா சப்பாத்தி நல்லாவே வராது சொல்லிட்டேன்.
சரிங்க சரிங்க, இன்றைக்கி சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா உங்களுக்கு சுட்டு சாரேன் பாருங்க.
பார்க்குறேன் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு எர்ராட்டி மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் சப்பாத்தியே நினைக்கக்கூடாது நான் சொல்லிட்டேன்.
சப்பாத்தி மட்டும்தானே, சிக்கனை நினைக்கலாம்ல?
அதையும் சேர்த்து தான் சொல்ல சொல்கிறேன். ஒழுங்காக செய்கிற சப்பாத்தியும் கிடையாது, இனி சிக்கன் கிடையாது.
டேய் சிக்கன்லாம் சாப்பிடாம என்னால இருக்க முடியாதுடா, தயவு செஞ்சு அதில் மட்டும் கையை வச்சிடாத, நான் ஒழுங்காகவே செஞ்சுறேன்.
அந்த பையன் இருந்தால் சரி, ஒழுங்கா செய்.